நீ இந்த மாமியாரோட ஆசையை நிறைவேற்ற வேண்டியது இந்த மர்மோட கடமை என் மர்ம ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சிருவா எனக்கு நம்பிக்கை இருக்கு என் மர்ம மேல

நீ என்ன ஜாலியா சந்தோஷம் ஸ்வீட் கொண்டாடு நான் பத்த ஸ்வீட் ஹெட் கொண்டாடு கொண்டாடு என்னைக்கு வரைக்கும் பாப்போம் அதையும் நான் பாத்துறேன் சொல்லியாச்சு مرمோட்டா சொல்லியாச்சி مرمோ இந்நேரம் பிளான் போட்டுறப்ப இங்க வர தேடி வந்துட்டியோ மர்மள என்னாச்சு உனக்கு வீட்ல இருந்தவ அப்படியே அங்க இங்க உருண்டு பறந்து அடுக்கால போன அதுக்கு அப்புறம் எங்கங்கலமா போய் எடுத்து இப்போ நம்ம வீட்டு புறாசல்ல வந்து படுத்துர்க்க அதுவும் வாட்டுக்கு மேலே ஏறி படுத்துர்க்க நம்ம வீட்ல இடமா இல்ல மர்மள ஏன் இந்த மாதிரி கூத்து பண்ணுதே நீங்க ஏண்ட என்ன சொன்னியா என்ன சொன்னே ஆ மர்மள ஞாபகம் வந்துச்சு கெம்மோவள அந்த வீட்டை விட்டு பத்தி உடனே ஓ மாமியார் வீட்டுக்கு அனுப்பிடுறேன்னு அதுக்கு ஏதாவது ஒரு பிளான போடுன்னு சொன்னேன் அதான் டேய் அந்த பிளான போடுறதுக்கு தான் முக்கு முக்கா உட்காந்து யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன் நான் உருண்டேன் பிறண்டேன் எங்கெல்லாம உட்காந்து உட்காந்து பார்த்தேன் பாதி பிளான் தான் வந்துச்சு மீதி பிளான் வராம எங்கேயோ இடத்துல சிக்கிக்கிட்டு நிக்கி என்ன மர்மமா சொல்லுங்க சிக்கிக்கிட்டா இது பாதிய மண்டையில உதிச்சிட்டுதே மீதி எப்படியாவது வர வச்சிருவேன் எப்படியாவது மீதிய எங்க இருந்தாவது உரிவு புரக்காத யோசிச்சு மர்மமா உன் தான் இருக்கு என் வாழ்க்கை என் மவர்க்கெல்லாம் மர்மமா அவ சுத்தி சுத்தி ஒரே சரகடிச்சு பறந்துடடக்க பறக்கட்டதே எவ்வளவு தூரம் அவளும் பறக்கான நம்மளும் பாத்துறோம் கீழே இறங்கு மர்மமா நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாவோ செல்ல தைக்கி மர்மவா இடம் இல்லாம மேல வாட்ல ஏறி படுத்துருக்கா அப்படின்னு எல்லாரும் என்னதான மர்மோல குத்தம் சொல்லுவாவோ போனா நல்ல நான் கவனிக்கல அப்படி இப்படி நாலு பேர் நாக்கு மேல பல்ல போட்டு சொல்லுதுக்கா நாலு பேர் அந்த நாலு பேர் யாரு இப்ப சொல்லுங்க அவங்க கிட்ட நான் நாலஞ்சு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு அது சும்மா அப்படி சொல்லுவாவோ மர்மாவில நாலு பேர் அங்கங்க இருக்க ஆள்கள் தான் இல்ல நம்ம ஒரு ஆள்கள் தான்

அதுக்குள்ள பால் சுடுறோம் போல இருக்கே இக்க என்ன பால்ல சுடுச்சோ இருக்கு டீ போட ஆரம்பிச்சா 4:30 மணிக்கு ஆமாடி எப்பவும் நான் 5 5:30 மணிக்கு போலதா காபி கீபி எல்லாம் பூவாடுவேன் என்ன வெயில் தாந்தப்புற குடிச்சதுல கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லனா வெக்கிக்கு இந்த காபி குடிச்ச ஒரு மாதிரி பாத்தியா படபடத்துச்சு ஆமாக்க இருந்தால ஒரு காபி கீபி குடிச்சாதான் கொஞ்சம் தெம்பா இருக்கு எங்க அக்கா வர வந்திருக்கா பாத்தியா ஊருக்கு போனும் ஊருக்கு போணும் டேடக அத சீக்கிர பாலை வாங்கி காபிய போட்டேன் இக்க ஊர்ல இருந்து வந்திருக்கா வெறும் காபிய குடுத்து அனுப்புவா எதாவது கடிக்கி கடிக்கி வாங்கி குடுக்கலாம்ல ஏடி எங்க வீட்ல நாலு பேர் இருக்கோம் நான் என் மாப்ள என் மக்கமார் ரெண்டு அதுக்கு அப்புறம் எங்க அக்கா வர வந்திருக்கா என் மாமி சரி வேற ஆறு பேர் இருக்கோம் ஆறு பேருக்கு ஒண்ணுன்னு வாங்கினா பத்துமா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வாங்கினா என்ன ஆகுது துட்டு ஆமக்கு நீ சொல்லு சரிதான் விக்கி விலவாசில ஒன்னு வாங்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான் சரி நீ வீட்டுல ஏதாவது போட்டு கொடுக்கலாம்ல அதுக்கு தம்பி இந்த மனசுல அனுப்பினே கிடைக்கி இன்னும் வராது இனிமேலும் வராது பால் வேற சுட போகுது கொஞ்சம் பச்சை மாவும் ரெண்டு மூணு வாழைக்காவும் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன் வாழைக்காவை எங்கேயும் வயல்ல போய் நட்டு அதுக்கப்புறம் காய்க்க வச்சு அதுக்கப்புறம் பறிக்க போயிட்டாரா என்னவா நல்ல பியாசதுக்கா போனா போன இடம் வந்தா வந்த இடம் அம்மே மாறுதான் அங்க இங்க பிரிண்ட் பிடிச்சிட்டு அங்க இங்க ரெண்டு பேசிட்டு

இப்படி செய்யாத இப்படி செய்யாத அதை செய் வேலைய செய் ஜாலியா செய் எப்ப பா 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 சொல்லு முன்னாடியே எனக்கு உசுறு உறங்கத பாருங்களா நடு வீட்ல கிடந்து கால் ஒரு பக்கம் கை ஒரு பக்கம் மூஞ்சி ஒரு பக்கம்ல கிடக்கு இந்த அநியாயத்தை எங்க போய் நான் சொல்ல யார்கிட்ட போய் சொல்ல சிரிச்சு துப்புவோ என்ன பத்து இப்படி ஒரு சொகுசு வாழ்க்கை இங்க தான் நடக்கும் அங்க உன் மாமியா காரி வீட்ல கால உடைச்சு கையில கொடுத்துருவா எடி என்னம்மா நொண்ணம்மா எதுடி இப்போ உனக்கு என்ன பிரச்சனை நான் தூங்கிட்டு இருந்த உனக்கு பொறுக்கலியே கேக்கு அடி நான் பத்த மொவல உன்னால தான் நான் சீர் எழிஞ்சி கிடக்கேன் தேவ இல்ல என்னதியாது உன்ன பியாசிட்டு புலம்பிட்டு கிடா பயசாய் எல்லாம் தண்ணி இல்லாம கிடக்கும் செடியெல்லாம் எல்லாம் வாடி போய் ஏற்கனவே எங்க வெயில் மண்டே பழக்கு தண்ணி பாய்க்கணும் அதுக்கு தான் உன்னை கூட்டிப் போலாம்னு நினைச்சேன் சும்மா தான வெட்டி தான இருக்க பா ஏன் கூட என்னது நான் வெட்டி இருக்கனா தூங்கிட்டு இருக்கேன் பாவி மக்க ஒண்ணொண்ணுக்கு பதில் வச்சிருக்கம்மா தூங்கிட்டு இருக்கலாம் அது வெட்டிக்கனா நான் பாரம்மா மேலே செல்றது சோலி செல்றது எங்க கிட்ட அதெல்லாம் உன் மர்மோளோட நிறுத்திக்க போ நான் தூங்க போறேன் என்ன சொல்லியே கொல்றாங்கயா இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா அந்த வீட்ல உசுறு வாழ முடியும் ஒண்ணே போய் கூப்டனே என்ன செர்பால அடிக்கணும் இந்த தலபரத்துல மம்புட்டியே மறந்துட்டனே

நான் கடைக்கு போனேன்னா ரொம்ப வருஷம் பார்க்காத ஒரு ஃப்ரெண்டு என்ன பார்த்தானா பியாசிண்ணா அவனை தட்டிட்டு எப்படி வர முடியும் அந்தாலும் அப்படியே போய் வாழ்க்கையா வாங்கிட்டு வரதுக்குள்ள இவ்வளவு நேரம் ஆயிட்டு பத்துக்கோ யாரும் எப்படி பச்சை போட்டுட்டே இல்ல இந்த வாழைக்க நாளைக்கு நல்லா பொறிச்சுதான் எண்ணெய் விட்டு

அப்படியே மாப்ளைக்கு இந்த புள்ளைகளும் கொடுத்துடுவாரு எங்க அக்கா தூங்கிட்டு இருக்க அவளை எழுப்பி அப்படியே காப்பியும் பச்சையும் கொண்டு கொடுத்துடுவாரு இங்க நீ போ அடுப்புல அடக்கு பச்சை நான் எடுத்துக்கிடுறேன் சரிடி கறிவிராம ஏ பாவி மக்க எவ்வளவு பச்சை குமிச்சி வச்சி தின்னுட்டு இருக்காளுவா செம்மா பாயும் புளி வரல வாங்க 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 சின்ன என்ன வரவேற்பு பலமா இருக்க பச்சை கடை திறந்துட்டியா ஆமா பச்சை கடை திறந்துட்டே ஒரு பச்சை 5 ரூபா வாங்கிக்கிட்டியா அம்மா அம்மா அந்தால கதை விடுவாமா எனக்கு தெரியாமலா இருக்கு புஷ்பகாவை நான் கொண்டுட்டு போறா வீட்டுக்குள்ள பச்சை ും കയുട്ടാ என்ன பழைய உசாறு இல்ல ஒரு மாதிரி மாதிரி இருக்க அப்படி எல்லாம் ஒண்ணு இல்லையாக்கா நான் நல்லா தானே இருக்கேன் உளுந்து போட்டிருக்கா பாத்தியாக்கா எல்லாம் தண்ணி இல்லாம கிடக்கும் வெயில் வேற அப்படி அடிக்க பாத்தியா அதான் கொஞ்சம் தண்ணி வெட்டி விட்டுலாம் பார்த்தேன் அதெல்லாம் வேண்டாக்கா நான் போயிட்டு வந்துருவேன் சும்மா தானே கிடைக்கேன் அப்படியே வாக்கிங் போன மாதிரி ஆச்சு வாக்கிங் போனா வயசு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும்ல அதுக்குதான் சொல்லுவேன் சரி அப்ப வாக்கா இல்லை தை நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்கிடாத ஒவ்வொல்ல ரெண்டு மூணு கொண்டு போய் மாமியா வீட்டில் கொண்டு ஒரு மாதிரி இங்கேனே கடந்துட்டு நல்லா நாலு பேர் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சாச்சு இந்த பஞ்சு கழுவி சும்பம் இருக்கா அப்பப்ப என் மர்ம குடுக்கிறது சரிதான் இதுக்கு நம்ம வீட்டு கதையே வியானுக்குன்னு தோண்டி துருவி எடுக்குது நம்ம வாயில கிடக்கதெல்லாம் வெளியே எடுக்குதுக்கு இங்க போவா நேர பாத்து போவா கீழே உளுந்து மண்டை உடச்சுறாத இடியெல்லாம் தண்ணி இல்லாம என்னன்னு வாடி கிடக்கு செல்ல தாயி சும்மா ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுட்டு இருக்காத உளுந்தெல்லாம் காய்ச்சிட்டுன்னு வச்சுக்கா உனக்கு அவ்வளோ துட்டு தானே தோசை மயிரி பா தண்ணியை வெட்டி விடுவோம் நல்ல வேளை மாடச்சாமி வயல மோட்டர் ஓடுது இதை வெட்டி அங்கங்க விட்டோம்னா சரியா வந்துரு தண்ணி

அவலப்படாத செல்ல தையி எல்லாம் நல்லபடியா நடக்கும் சீக்கிரம் வெட்டிடுவா வீட்டுக்கு போவோம் சரிக்கா அத்தையும் தான் சும்மா இப்ப இப்படி இடுப்புல முதல கீழே கீழே விட்டுருவேன் அப்படிப்பட்ட கவலையில உட்கார்ந்து எனக்கு பிடிக்கல உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை நான் என்னைக்கே பண்ணிருக்கேன் சரி கீழே உட்காருங்க அங்க இங்க முரண்டு பிறண்டியா ஏதாவது ஐடியா யோசிச்சியா அத சொல்லுக்கு தான வந்திருக்கேன் அதுக்குள்ள ஏன் இப்படி படபடபடான்னு கடுகு மாதிரி பொரிஞ்சு தட்டுதியா மர்மல அப்படினா ஓ மண்டையில ஐடியா உதிச்சிட்டா ஆமாதே கவலையே விடுங்க என்ஜாய் பண்ணுங்க நம்ம நாத்து ஒரே வாரத்துல ஏழே நாள்ல ட ரெண்டு கொண்டுதானேனா இந்த ரெண்டு மூணு நாளே அவளோ ஓட ஓட வேறடலனேன் ஏன் பர் சின்ன பண் இல்ல பர்முளே இத இதத்தான் பர்முளே என்ன ஐடியா சிக்கற சொல்லு தெரிஞ்சிடலன்னு வெச்சுக்கேன் என் ਮੰண்டையே வெடிச்சிரும் இருக்கு முள்ள எடுப்போம் ஆமா அப்படியே ஒரு உண்டு ஆமா எனக்கு தெரியுமே அதே நம்ம அப்ளை போறோம் எப்படி பக்கத்துல வாங்க நான் கேட்கல பேசவே ஆரம்பிக்கலே சீக்கிரம் சொல்லு இப்ப பேச கேட்டுக்கோங்க